Dharmapuri P S B Grains and department store வழங்கும் ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி கேட்கலாம். இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் P S B Grains and department store, Dharmapuri.
Nutritionist சொல்றாங்க, நம்ம அன்றாட உணவுல காய்கறிகள் பழங்கள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமா நம்ம சத்தான சிறு மற்றும் பெரு தானியங்களும் சேர்த்துக்கணும்னு. இந்த காலகட்டத்துல அதெல்லாம் எங்க கிடைக்கணும் தானே யோசிக்கிறீங்க? கிடைக்குங்க, நம்ம பிஎஸ்பியோட மல்டி கிரெயின் ஸ்பெஷாலிட்டி ஸ்டோர்ல. பிஎஸ்பி கிரெயின்ஸ், நம்பர் பதினேழு, brokers office, Krishnagiri main road, Dharmapuri.
P S B Grains and department store வழங்கும் ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஆல் இண்டியா ரேடியோ தருமபுரி வானொலி நிலையம். நேயர்கள் கேட்கவிருப்பது ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள்.
எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள், சாமி ஒன்று உண்டு அவன் ஆயிரம் கண்ணுடையாள்.
இன்று சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் பற்றிய சித்திரம் கேட்கலாம். ஹே தன்னானே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே
நானே நன்னே நானே நானே நன்னே நானே.
உண்ணாங்காரகெடுத்து ஓடி வந்த மாரிக்கு
ஓடி வந்த மாரிக்கு ஓடி வந்த மாரிக்கு
போதுமா பத்தாதா பொறுமையுள்ள மாரிக்கு.
பொதுமா பத்தாரா பொறுமையுள்ள காளிக்கு.
ஹே சப்பரத்து மேலே சர சரமா மாலே,
சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே,
ஹே சப்பரத்து மேலே சர சரமா மாலே.
சப்பரத்து மேலே சரஞ்சரமா மாலே.
அவ எழுந்திருச்சா நல கொலையும் எலுமிச்சம் பழமால,
எழுந்திருச்சா நலகோலையோ எலும்பு சம்பள மாலே,
அவ எழுந்திருச்சா நல கொலையும் எலுமிச்சம் பழமால.
எழுந்திருச்சா நலகோலையோ எலும்பு சம்பள மாலே.
கும்மி பாட்டு தமிழர்களின் சிறப்புகளில் ஒன்று. அம்மனுக்கு முளைப்பாரி எடுத்து பெண்கள் பலர் கூடி கும்மி அடித்து பாடல் பாடுவது தமிழர்களின் வழக்கம். பொதுவாக மாரியம்மன் கும்மி பாடல்களில் மாரியம்மன் புகழ், அவள் தரும் நன்மைகள், தாளம் என அனைத்தும் உள்ளடக்கமாக இருக்கும். குறிப்பாக அதில் அவளுடைய பெயர்கள் பல்வேறு வகையில் அழைக்கப்படுகிறாள். சமயபுரத்தம்மன், அங்காள பரமேஸ்வரி, முத்தாளம்மன், காளி அம்மன், துர்க்கை அம்மன், இதில் கோட்டை மாரியம்மனும் அடங்குவாள்.
ஆம், கோட்டை மாரியம்மன். சேலம் கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு சேர நாட்டை சேர்ந்த சிற்றரசர்கள் ஆண்ட காலத்தில் இப்பொழுது கோட்டை என்று சொல்லும் இடத்தில் ஒரு கோட்டை அமைத்து ஆட்சி செய்த பொழுது இந்த மாரியம்மன் கோவிலையும் ஒரு பெருமாள் கோவிலையும் அமைத்தார்களாம். இந்த அம்மன் கோவிலை கோட்டை வீரர்கள் எல்லாம் ஒரு காவல் தெய்வமாக வணங்கி வழிபட்டு வந்திருக்கிறார்கள். அந்த காவல் தெய்வமாக இன்று வரை உலகை காத்து அருளும் அன்னை கோட்டை பெரிய மாரியம்மன் எழுந்தருளி இருக்கும் இந்த திருக்கோவிலை குறித்து திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவர் என் சக்திவேல் அவர்கள் கூறுகிறார்.
சார் வணக்கம்.
வணக்கங்க. நம்ம சேலம் கோட்டை பெரிய மாரியம்மன் என்பது மிகவும் பழமை வாய்ந்த ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது. நமது சேலம் மாவட்டத்தில் திருமணி முத்தாரில் அருகில் உருவாக்கப்பட்ட இந்த தெய்வமானது சேலம் மாநகரம் உருவாகும் முன்பே இக்கோயில் உருவாக்கப்பட்டது. இந்த அம்மா இந்த இடத்தில் எழுந்தருளிய அந்த நாள் முதல் கொண்டு இந்த திருமணி முத்தாரில் தான் தண்ணீர் எடுத்து பொங்கல் வைத்து அம்மாவுக்கு அபிஷேகம் செய்து சிறப்பாக நடைபெற்றதாக வரலாறு இருக்கிறது. அதன் பிறகு அம்மாவின் ஆடி மாத சிறப்பு பண்டிகையாக உருளதண்டம், பொங்கல் வைத்தல், அலகு குத்துதல் மற்றும் அம்மாவுக்கு வேண்டிய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற்றப்படும் அளவிற்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு வேண்டுதல் வைத்தால் கல்யாணம் நடைபெறும் மற்றும் உடல்நிலை சரியில்லாமல் அம்மாவின் மடியில் வேண்டுதல் வைத்து கொண்டு போனால் அதனுடைய தீர்த்தத்தை அவர்களது மேல் பட்டாவே இந்த உடல்நிலை சரியாகிவிடும் என்பது ஐதீகமாக தற்பொழுதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அம்மாவிற்கு கண், கை, கால் ஆகிய வெள்ளியாலான சில உருவங்களை அம்மாவின் உண்டியலில் போட்டாவே அவர்களுக்கு எந்த விதமான நோயும் வராமல் பாதுகாத்து கொள்ளும் அம்மா என்பது ஐதீகம். அம்மா போட்டால் அம்மாவிடம் இருந்து அந்த வேப்பிலையும் அந்த திருநீரும் மற்றும் தீர்த்தத்தை அவர்கள் மேல் பட்டாவே அது குணமாகிவிடும் என்பது அருள்வாக்கு. மூலஸ்தான கும்பாபிஷேகம் கடந்த இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஆடி ஒன்னாம் தேதி முதல் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமை அன்றும் அமாவாசை அன்றும் பக்தர்கள் வெகுவாக வந்து அம்மனை தரிசித்துக் கொண்டு செல்கிறார்கள். அம்மாவின் பண்டிகை நடைபெற உள்ளது. அம்மாவிற்கு பொங்கல் வைத்தலும் மற்றும் உருளதண்டம் போடுவதும் மிகவும் பிரசித்தி பெற்றது நமது கோட்டை மாரியம்மன். இந்த மாதத்தில் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் தேரோட்டமானது வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது.
அந்த தேரோட்டம் வந்து எங்கேருந்து எது வரைக்கும் நடக்கும், அதை பற்றி எப்படி?
நமது தேரோட்டமானது கோயிலிலிருந்து புறப்பட்டு ராஜகணபதி கோயில் வழியாக சென்று பட்டை கோயில் வழியாக அங்கு தரிசனம் செய்து அதன் பிறகு சின்னக்கடை வீதி வழியாக வந்து பிறகு கன்னிகா பரமேஸ்வரி கோயில் வழியாக நமது தேர் நிலையை வந்து அடையும். இந்த தேர் ஓட்டம் முடிந்த பிறகு வெகு சிறப்பான முறையில் அம்மனுக்கு சத்தாபரண நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அந்த சத்தாபரண நிகழ்ச்சியானது பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடு இரவில் விடிந்தால் திங்கட்கிழமை பதினோராம் தேதி காலை அம்மன் பூ பல்லக்கில் வெகு சிறப்பாக நமது ராஜகணபதி கோயில், சின்னக்கடை வீதி, கன்னிகா பரமேஸ்வரி கோயில் வழியாக தேரோட்டம் சென்ற அதே பாதையில் அம்மன் திருவீதி உலா வர உள்ளது. வேண்டிய வரத்தை கொடுக்கும் நமது கோட்டை மாரியம்மன் தாயை ஊர் மக்களும் சரி, வெளிநாட்டு மக்களும் சரி, அவரவர்கள் நேரில் வந்து தரிசனம் செய்தால் அவர்களது வேண்டிய பாக்கியத்தை அம்மா கொடுக்கும். வர முடியாதவர்கள் வெளியில் இருந்து அம்மாவை நினைத்தாலே அவர்களது அத்தனை குறைகளும் தீரும். ஊர் மக்கள் அனைவரும் தேரிழுத்தால் அது நல்ல நன்மையை பெறும் என்பார்கள். சேலம் மாவட்டம் மட்டுமல்ல, அனைத்து மாவட்டத்திற்கும் நல்ல மழையை பொழிந்து விவசாயத்தை பெருக்கி நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை கொடுத்து மக்கள் அனைவரையும் சந்தோஷமாக வைக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். இந்த அம்மாவின் தேரோட்ட நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருக, அம்மன் அருள் பெறுக.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி. இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருப்போர் P S B Grains and department store, Dharmapuri.
Nutritionist சொல்றாங்க, நம்ம அன்றாட உணவுல காய்கறிகள், பழங்கள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமா நம்ம சத்தான சிறு மற்றும் பெரு தானியங்களும் சேர்த்துக்கணும்னு. இந்த காலகட்டத்துல அதெல்லாம் எங்க கிடைக்கணும் தானே யோசிக்கிறீங்க? கிடைக்குங்க, நம்ம பிஎஸ்பியோட மல்டி கிரெயின் ஸ்பெஷாலிட்டி ஸ்டோர்ல. பிஎஸ்பி கிரெயின்ஸ், நம்பர் பதினேழு, brokers office, Krishnagiri main road, Dharmapuri.
P S B Grains and department store வழங்கும் ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி.
அன்னையின் சிரசில் ஜுவால கிரீடம் அக்னி ஜுவாலையுடன் ஒளி வீசிக் கொண்டிருக்கிறாள். அந்த கிரீடத்தில் நாகம் படம் எடுத்துள்ளது போன்ற அமைப்பு. நான்கு கரங்களுடன் அன்னை விளங்குகிறாள். வலது மேற்கரத்தில் நாகபாசமும் உடுக்கையும் ஏந்தியிருக்கிறாள். வலது கீழ்கரத்தில் திரிசூலம் விளங்குகிறது. இடது மேற்கரத்தில் அங்குசமும் அமுத சின்னமும் ஏந்தியவளாய் வீற்றிருக்கிறாள். இடது கீழ்கரத்தில் கபாலம் காணப்படுகிறது. அன்னை வலது காலை தொங்கவிட்டுக் கொண்டு இடது காலை மேல் யோகாசனமாக மடித்து வைத்துக் கொண்டு ஈசான திசை நோக்கி அமைதி வடிவமாய் ஆனந்த பொங்கும் முகத்தாளாய் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருளாட்சி செய்து வருகிறாள். அப்படி அருள் தரும் அன்னையை பற்றி பக்தர்களே கூறுகிறார்கள்.
நான் லயன்ஸ் கே பி சேகர், சேலம். அம்மா உந்தன் பேரழகு, ஆடி வரும் தேரழகு, ஆடி மாதம் வந்துவிட்டாலே நீ இருக்கும் ஊரே அழகு என்பது பாடல் வரிகள். இந்த பாடல் வரிகளுக்கு ஒப்பான ஒரு ஒப்பற்ற தாயாக இருப்பவர் அருள்மிகு சேலம் கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மன் என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த சேலம் கோட்டையை தலைமையிடமாக கொண்டு சுற்று வட்டாரத்தில் கூடிய பதினெட்டு பட்டிகளும் அதே போல எட்டு பேட்டைகளும் அம்மாவுடைய அந்த திருவிழா கொண்டாடுகின்ற நேரத்திலேயே தங்களுடைய இடங்களிலும் திருவிழாக்களை கண்டு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக பூச்சாட்டல் என்கின்ற நிகழ்ச்சி அம்மாவுடைய கோவிலில் நடந்த பிறகுதான் இங்கிருந்து அந்த பூக்களை எடுத்து சென்று அவருடைய திரு ஆலயத்தில் பூச்சாட்டல் நிகழ்ச்சி நடத்தி இந்த ஆடி பெருவிழாவை கொண்டாடுகிறார்கள். ஆடி மாதம் முப்பதும் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அம்மாவனுடைய பெருமையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கருவிலே நான் தூங்கி காலம் கழிக்கையில் காற்றாக வந்தவள் நீ, கையிலே பிள்ளையாய் கிடக்கையில் கனிந்த பாலானவள் நீ, உருவிலே பெரிதாகி பள்ளிக்கு செல்கையில் உடன் வந்த கல்வியும் நீ, உறவிலே ஒன்றாகி திருமணம் நடக்கையில் ஒளிமாலை ஆனவள் நீ, திருவோடு பிள்ளை என் மனையில் பிறக்கையில் சீர்தந்த ஆட்சியும் நீ, தொழில் செய்ய தேசமெல்லாம் செல்கையில் உடன் செல்வமாக வந்தவள் நீ, குருவான குமரனின் அறிவான அன்னையே கோல நடராசன் துணையே, கோவிலிடை அந்தணர்கள் கூடி வரும் தில்லையிலே சுடராக நிற்கும் உமையே என கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அம்பிகை அழகு தரிசனம் என்ற ஒரு கவிதை நூலிலே அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதியிருக்கிறார். அதிலே அம்பாளை பற்றி சொல்கிறார். அத்தனையும் பொருத்தமான ஒரு அன்னை இங்கே சேலம் கோட்டை பெரிய மாரியம் அம்மனாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், கலையாத கல்வி, குறையாத வயது, ஒரு கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத வாழ்வு, தூய அனைவரிடத்திலும் அன்பு என்கின்ற பதினாறு செல்வங்களையும் வழங்குகின்ற அன்னை அபிராமியாக இங்கே எழுந்தருளியிருப்பவர் அருள்மிகு ஸ்ரீ கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மன் என்று சொன்னால் மிகையல்ல. இந்த அற்புதமான ஆடி பெருவிழாவிற்கு அனைவரும் வாருங்கள். முதல் முறையாக இந்த தேரோட்டமானது நடைபெற இருக்கிறது என்பது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆரம்ப காலங்களெல்லாம் அம்மா தரை மீதுதான் அவ அமர்ந்திருப்பார்கள். தரையை ஒட்டித்தான் அதனுடைய கருவறை இருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த திருக்கோவிலையே அரண்மனையாக உருவாக்கி எட்டடி உயரத்திலே அம்மாவை வைத்து எங்கிருந்து பார்த்தாலும் அவர்கள் தெரிகின்ற அளவிலே வைத்திருக்கிறார். சிறப்பு. வாருங்கள், அம்மனுடைய அருளை பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
என் பேர் கனகரத்தினம், சொந்த ஊர் சேலம். அம்மா வந்து முந்நூறு வருஷம் பாரம்பரியம். அம்மா வந்து இந்த கோட்டைக்கே இளவரசி இந்த அம்மா தான். இந்த பெருமாள் கோயில், ஈஸ்வரன் கோயில், ராஜகணபதி கோயில் எல்லாம் இந்த அம்மாவுக்கு சேர்ந்தது தான். அம்மாவுடைய மகிமை உலகம் புகழ் பெற்றது. எது வேண்டிட்டு போகிறாங்களோ அது நிறைவேற்றி கொடுக்குறவன். சிறப்பான வாட்டி அவங்க என்ன செய்யணுமோ அது சிறப்பு வழி வந்து பண்ணி படுறாங்க, வழிபாடு பண்ணிடுறாங்க.
என்ன வேண்டுதலுக்காக வருவாங்க இங்கே அதிகமாக வர்றவங்க?
இங்கே எல்லா வேண்டுதலுக்கும் இருக்குது கண்ணு. கல்யாணம் ஆகலை, குழந்த பிறக்கல, பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கல, வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் செய்யணுமோ அது அம்மாவுக்கு வந்து இங்கே வளகாப்பு பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு சிறப்பாக போவாங்க.
எந்த மாதம் விழா சிறப்பாக இருக்கும்?
ஆடி மாதம் தான் அம்மா ஆடி பிறந்துட்டாவே முப்பது நாளைக்கு அம்மாவுக்கு சிறப்பு தான். அம்மா ஆடியில் பிறந்தவ ஆடி மாதம் தான் அம்மாவுக்கு சிறப்பு. அம்மா ஆடி மாதத்துலேயே பதினஞ்சு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு முன்னாடியே கம்பம் நட்டுருவாங்க, கொடி கம்பம் நட்டுருவாங்க. அதுலேருந்து தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்குன்னா அதில் அந்த மாதத்தில் பத்து நாள், இந்த மாதத்தில் பத்து நாள், இதில் முப்பது நாள், ஆடியில் முப்பது நாள், இத்தனையும் போட்டு ஐம்பது நாளைக்குள்ளே அம்மாவுக்கு திருவிழா பண்ணிடுவாங்க.
சரிங்கம்மா, நன்றி. வணக்கங்க, உங்கள் பேர், ஊர் சொல்லு.
டி திருஞானம், பழைய பஸ் ஸ்டாண்டு கோட்டை மாரியம்மன் கோயில்கிட்ட இருக்கோம்.
இந்த கோயிலோட சிறப்புகள் என்னென்னா, இது எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
எனக்கு விவரம் தெரிஞ்சது பதினஞ்சு வயசுலேருந்து இருக்கிறேன். மாரியம்மன் இது எட்டுப்பட்டி பெரிய மாரியம்மன், கோட்டை பெரிய மாரியம்மன். இந்த மாரியம்மன் கோயிலில் வந்து பூ போட்ட வாட்டி தான் இந்த எட்டுப்பட்டி மாரியா கோயில்லையும் பூ போடுவாங்க, கம்பம் போடுவாங்க. அதே டேட்டில் அப்படியே எல்லா இடத்துலையுமே பண்டிகை சிறப்பாக இருக்கும். நல்லா வந்து சக்தி உள்ள மாரியாயி வந்து வேண்டுறவங்களுக்கு நல்லா கை கொடுப்பா. செவ்வாய்க்கிழமை நைட்லாம் உங்களால் இந்தாண்ட கிட்ட நெருங்க முடியாது, அவ்வளோ கூட்டம். பொங்கல் மாவிளக்கு, உருளை தண்டம் எல்லாமே போடுவாங்க.
ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன சிறப்பு?
ஆடி மாதம் கோட்டை மாரியம்மன் பண்டிகை தான் ரொம்ப மிக சிறப்பு. வண்டி வேடிக்கை, அளவு குத்துதல் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
இப்போ இந்த வருஷம் முதல் தடவை தேரோட்டம் பண்ணுறாங்களா?
ஆமாம், இது வந்து புதுசாக ஆயிரம் கிலோவில் வந்து தேர், ரொம்ப பெரிய தேர்.
சொல்ல போறேன் சொல்ல போறேன் கதை ஒண்ணு சொல்ல போறேன். கேட்ட வரம் கொடுக்கும் அம்மா கோட்டை மாரிய சொல்ல போறேன். கோட்டை போற கையில கூட பிறந்த மாரியவ தேடி வரும் பக்தர்களின் தேவைகளை கொடுத்து நம்ம தேசமெங்கும் ஆள்பவளாம். பூமி போற கையில பூத்து வந்த மாரியவளாம். பூவினங்களும் தாய்மனங்களும் பூஜை செய்ய வந்தவளாம்.
சார் உங்கள் பேர்?
என் நேம் ஜெகன்மோகன், சேலம் மாவட்டம்.
நம்ம இந்த கோட்டை மாரியம்மன் கோயில் இதோட சிறப்புகள், உங்களுக்கு நீங்கள் எந்த வயசுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க, உங்களோட அனுபவம் என்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
அம்பாளை பொறுத்தவரையிலும் இவங்க எல்லை தேவதையாக இங்கே உட்காந்துருந்து எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்டவரில் முந்நூறு நானூறு வருடங்களாக இந்த சேலம் மாவட்டத்தில் குடிகொண்டு பல மக்களுக்கு எட்டு பேட்டை ஆண்ட மகாராணின்ற பெயரோடு வெகு சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்தார்கள்.
கோயிலோட அமைப்பு
அதாவது ராஜகோபுரம் வழியாக உள்ளே வந்த உடனே பிரம்மாண்டமான ஒரு சிலை அம்பாள் வந்து தத்ரூபமாக அங்கே உட்காந்து காட்சியளிக்கிற மாதிரி நம்மளுக்கு கண்ணில் இருக்குது. அங்கே போய் நின்னாவே நம்மளை அறியாமையே நம்மளுக்குள்ளே வந்து ஒரு உள்ளுணர்வு வந்து கண்ணில் தண்ணி தானாகவே வருது. அந்த அம்பாளுடைய சக்தி அந்தளவுக்கு உள்ளே இருக்குது. வரும்போதே அந்த உணர்வு வந்து பார்த்தால்தான் தெரியும். பல கோடி மக்கள் இங்கே வந்து போகிறாங்க. நாங்கள் வேண்டிய வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுது.
பொதுவாக என்ன மாதிரியான வேண்டுதல் முறைகள் இங்கே இருக்குது?
சார், இங்கே வரவங்க வந்து அவங்க உடம்புல ஏதாவது சருமத்தில் ஏதாவது ஒரு கொப்பளம் மாதிரி வந்துச்சு அப்படின்னா அவங்க உப்பு கொண்டு வந்து போட்டு வேண்டிக்கிறாங்க. ரெண்டாவது, அம்மை போட்டுருச்சு அப்படின்னா இங்கே வந்து மதம் பாகுபாடு இல்லாமல் அனைத்து மதத்தினரும் வந்து இங்கே அம்மை போட்ட உடனே அந்த அதுக்கு தீர்த்தத்தை கொண்டு வந்து முதல் கம்பத்துக்கு விட்டுட்டு அந்த தீர்த்தத்தை கொண்டு வந்து சாமிக்கிட்ட வச்சு படைச்சி அதில் வேப்பலையோடு எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அவங்க வீட்டில் அந்த குழந்தைங்களுக்கு ஊற்றினாலோ பெரியவங்களுக்கு ஊற்றினாலோ அந்த அம்மை சரியாகுதுன்றது ஐதீகம், நம்பிக்கை.
அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்னாலே நமக்கு நினைவுக்கு வருவது சேலத்து மகாராணி கோட்டை ஸ்ரீ பெரிய மாரியம்மன் சுவாமி தான். ஆடி மாத சிறப்பு என்னன்னா, சேலத்தில் இருக்கிற அத்தனை மாரியம்மன் கோயில்களிலும் ஆடி மாதம் முழுவதும் அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை, தினமும் நிகழ்ச்சிகள், கலை நிகழ்ச்சிகள், சிறப்பு விசேஷ நிகழ்வுகள் அனைத்தும் நடைபெறும். முக்கியமாக கோட்டை மாரியம்மன் சுவாமியை வைத்து தான் அனைத்து சேலத்து மாரியம்மன் சுவாமிகளுக்கும் திருவிழாக்கள் நடத்தப்படும். வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் அளித்து வாழ்த்தி அவர்களுடைய குறை நிறைகளை நிவர்த்தி செய்து வேண்டிய வரங்களை வந்து கொடுத்து உதவுறாங்க.
என்னோட பேர் செல்வி. எட்டு பேட்டையை கட்டியாளும் எங்கள் சேலத்து மகாராணி கோட்டை மாரியம்மனுக்கு என்னுடைய முதல் வணக்கம். எங்களோட ஆடி பண்டிகையில் அம்மனுக்கு ஆடி மாதம் முழுதுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கள் அம்மனோட சிறப்பை சொல்லணும்னா அடி அளந்து கொடுத்தல்னு சொல்லிட்டு நம்ம வேண்டுதல் சரியாகணும்னா ஒவ்வொரு அடியாக கோயில் வலப்புறமாக மூன்று முறை அடிமேல் அடி வைத்து வலம் வந்தால் உடனடியாக நமக்கு வேண்டுதல் பலிக்கும்.
மாங்கனி நகரமாம் சேலம் மாநகரம். இந்நகரத்தில் கோட்டை மாரியம்மன், அம்மாப்பேட்டை மாரியம்மன், செவ்வாய்ப்பேட்டை மாரியம்மன், சஞ்சீவராயன்பேட்டை மாரியம்மன், சின்னக்கடைவீதி சின்ன மாரியம்மன், குகை மாரியம்மன், அன்னதானப்பட்டி மாரியம்மன், பொன்னம்மாப்பேட்டை மாரியம்மன் ஆகிய எட்டு மாரியம்மன்களில் கோட்டை மாரியம்மன் தான் பெரியவள், சக்தி வாய்ந்தவள். இதனாலேயே கோட்டை பெரிய மாரியம்மன் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகின்றாள். இப்படி எட்டு பேட்டைகளை மட்டுமல்ல, உலகை கட்டியாளும் அன்னை கோட்டை மாரியம்மனை நாமும் ஆடி மாதத்தில் தரிசிக்கலாம். நேயர்கள் இதுவரை கேட்டது ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள்.
பூமி எங்கும் கோயில் கொண்டாள் ஆயிரம் கண்ணுடையாள், சாமி ஒன்று உண்டு அவன் ஆயிரம் கண்ணுடையாள்.
இன்று சேலம் மாவட்டம் அருள்மிகு கோட்டை மாரியம்மன் திருக்கோவில் பற்றிய சித்திரம் கேட்டீர்கள். படைப்பு தருமபுரி வானொலி நிலையம்.
நேயர்கள் இதுவரை P S B grains and department store வழங்கிய ஆடி வெள்ளியில் அருள் தரும் ஆலயங்கள் தொடர் நிகழ்ச்சி கேட்டீர்கள். இந்நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்கியவர்கள் P S B grains and department store, Dharmapuri.
Nutritionist சொல்றாங்க, நம்ம அன்றாட உணவுல காய்கறிகள், பழங்கள் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமா நம்ம சத்தான சிறு மற்றும் பெரு தானியங்களும் சேர்த்துக்கணும்னு. இந்த காலகட்டத்துல அதெல்லாம் எங்க கிடைக்கணும் தானே யோசிக்கிறீங்க? கிடைக்குங்க, நம்ம பிஎஸ்பியோட மல்டி கிரெயின் ஸ்பெஷாலிட்டி ஸ்டோர்ல. பிஎஸ்பி கிரெயின்ஸ் நம்பர் பதினேழு, brokers office, Krishnagiri main road, Dharmapuri.